வணக்கம் உறவுகளே. பக்கத்துல பாட்டு படிச்சிட்டு இருக்கு. நாங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். பாட்டு படிச்சிட்டு இருக்கு. இந்த பாட்டுல அந்த ரேடியோ ஏதோ போட்டி ஏதோ நடத்துறாங்க.
அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க.
அது மட்டும் தவிர்த்துக்கோங்க.
பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது.
இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னா கோயில்பட்டில ஆரம்பிச்சிருக்கிற ஜெயராஜனுக்கு வந்திருக்கோம்.
வாங்க காமிக்கிறோம்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு பல்பு வாங்கிட்டோம். என்ன பல்புனா தளிருக்கு போய் ட்ரெஸ் எடுக்க போகணும்னு நினைச்சோம். பெரிய பாப்பா கேட்டிருந்தாளா ட்ரெஸ் எடுக்க போகணும்னு நினைச்சோம். கடை இன்னைக்கு லீவு. ஃபர்ஸ்ட் பல்பு. ரெண்டாவது ஜெயராஜனுக்கு வந்திருக்கோம். உள்ள போய் பாப்போம் எப்படி இருக்குன்னு. சுட்டி மகள் இறங்குறா பாருங்க.
இறங்கு இறங்கு.
ஏன்னா அவ அப்படி சொல்ல சொன்னான்.
வணக்கம் உறவுகளே.
ஆமா, அவதான் இறங்கும் போது இறங்க வைங்கன்னா.
அவ இறங்கும் போது அப்படி எடுங்கன்னு சொல்ல சொன்னா.
ஆமா.
பக்கத்துல வந்து அந்த ஒரு மாதிரி சவுண்டு, மைக் சவுண்ட் கேட்டுட்டு இருக்கோம். சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே. பொங்கல் முடிஞ்சு இவங்களுக்கு இன்னும் ஷாப்பிங் போகணுமா? வாங்க பாப்போம். ரேடியோ படிச்சு கொஞ்சம் தவிர்த்துக்குவாங்க. இப்போ பொங்கல்னால ஏதோ நிகழ்ச்சி நடத்துறாங்க,
எல்லாரும் எல்லாரும் போவாங்க. நாம இங்க வந்துருக்கோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். போமா பாப்போமா?
போலாம்.
வாங்க.
ம், போலாம்.
உள்ள போய் பார்ப்போமா? நல்லா கட்டியிருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மேல போகணுமா கீழே போகணுமா?
கீழே பார்க்கிங் ஏரியா.
மேல அப்ப அப்பா பார்க் பண்ணிட்டு வந்துருமா?
கீழே என்னது காவியா?
பார்க்கிங் என்னன்னா இது கோவில்பட்டி வந்து டவுனா இல்லைன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியல.
போ போ.
ஏன் தெரியுமா?
ஏன் கோயில்பட்டி டிஸ்ட்ரிக்டா மாறப்போகுது, மாவட்டமா.
ஜெயராஜனுக்கு வந்துருச்சு, டிமார்ட் வந்துருச்சு, நம்ம ஊரான இருக்கு.
அப்பாவுக்கு பிடிச்ச
ஏன் இந்த ஊருக்கு? பா பா, நீ கேட்ட
என்னப்பா
நீ கேட்ட
இருக்கா? அது இல்லை.
இதானே கேட்ட.
இது பாருங்க, நம்ம சர்ஃபெக்சல் அந்த இருக்கு. டாப் லோடு தானே? ஃப்ரண்ட் லோடுன்னு டாப் லோடு பாரு.
ஆமா, 350 ரூபா. 1 லிட்டரு 250 ரூபா. ஒண்ணு 800.
காவியா எங்கேயோ போயிட்டாப்பா.
கரெக்டா எங்கேயாச்சும் தீர்த்து வருவா.
சர்ஃபெக்சல் மேட் இதானம்மா டாப் லோடு?
ஆமா ஆமா, வாங்க.
இதான் ஆவியா எங்க ஒன்னாடா?
இதான்
தெரியலப்பா, எங்கேயோ போயிட்டா.
இப்பதானே உள்ள வந்தா, கூட வந்தா காலை காணும். காவியா கிட்ட இருக்காளாடா? ஏ காவியா காணும்டா, உண்மை காணுமேடா.
சீரியஸாவே காணோம்.
அவள் எதுவும் சொன்னியா? நீ எதுவும் சொன்னியா? காவியா கரெக்டாடா? ஏய் எங்கடா போனா?
நான் அந்த இதுக்கு தேட போனேன் பெண்ணு.
நான் அப்பா நீ காணாம போயிட்டுன்னு ரொம்ப தவிச்சு.
அங்க போய் பாட்ட முடியும்.
ஆ பாண்டா ஏன்?
எனக்கு வந்து அவ காணாம போக மாட்டான்னு தெரியும். அவ காணாம போக மாட்டான்னு தெரியும், வந்துருவா. காணாம போனான்னா அந்த யாரு வீட்டுக்கு போறாலும் அவங்க பாவம், மறு நிமிஷம் கொண்டாந்து விட்டுருவாங்க.
கப்பல் மாட்டா டீ குடிக்க.
அம்மா, இந்த மாதிரி வாங்கி கொடுங்க.
டீ குடிக்கலாம், கப் இருக்கு. நீ இதுல குடிச்சிட்டாலும்
அம்மா, இந்த மாதிரி வாங்கி கொடுமா. ஐஸுக்குலாம் இந்த மாதிரி இருக்கு, எனக்குலாம் இல்ல.
என்கிட்ட இருக்கு. ஆமா, நான் ஹாஸ்டல்ல இருக்கேன், அதனால.
நான் இப்போ அடுத்த வருஷம் ஹாஸ்டல் போனேன்னா
அப்பயே நீ அதுக்கெல்லாம் போயிட மாட்டேன்.
வாழ்க்கையில முன்னேற முடியும்.
எப்படி?
பார்க்க கூடாததை பார்க்க கூடாது, பேசக்கூடாததை பேசக்கூடாது, கேட்க கூடாததை கேட்க கூடாது.
ஒண்ணு இப்ப இங்க முடிச்சிட்டோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போவோம். கிரவுண்ட் தெரியல, போய் பார்ப்போம் வாங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ன இருக்கு? காவியா வேற பெரிய யூடியூபரு, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
நானு
ஆமா,
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லேடிஸ் பாத்ரூம், ஜென்ஸ் பாத்ரூம்
அது மட்டும் இருக்கா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல?
அதுதான் போடணும். சரியா? லேடிஸ் ஜென்ஸ்
இங்க பாத்திரங்கள் தான். இது இப்ப தேவையில்லை நமக்கு.
அடுத்து மேல போவோம்.
இப்போ வந்து ஐஸுக்கு வந்து கல்யாணம் வைக்கிறோம் அப்படின்னா
இப்ப மூணாவது ரெண்டாவது
இப்ப ஏதோ சொல்றா கேளு.
என்னப்பா
இரு, இப்ப சொல்லு
ஐஸு கல்யாணம் வைக்கிறதுனா நம்ம வாங்கலாம்னு.
உன் கல்யாணத்துக்கு அப்பா பாத்திரம் தாங்க.
நான் அப்படி ஒண்ணு பண்ணவே மாட்டேன்.
பாக்கலாம்.
ரத்தம் அவங்க தக்கா.
அந்த மியூசிக் எல்லாம் தவிர்த்துக்கோங்க, இங்க நடக்கிற மியூசிக்ஸ் எல்லாம்.
இந்த வீணை
இது வீணையா? இது என்னது? இது வீணை.
வீணை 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 இருக்க மாட்டேன்.
Guitar guitar guitar.
கிட்டா
காவியா எங்கேயோ கூட்டிட்டு போறா.
என்ன பூமி உளுங்க உலகம்
Global tour
global டூரா.
tour.
Kavya உட்கார
Kavya ஏதாவது ஒண்ணு விளையாடு.
ரெண்டு வாரம் பைக் ஓட்டுறான்.
காவியா ஆக்சுவலி எல்லாத்துக்கும் பயப்படுறா, அதனாலதான் உட்கார மாட்டேங்கிறா. இதுதான் உண்மை உறவுகளே. ஆக்சுவலி காவியா பயப்படுறா, அதுதான் உட்கார மாட்டேங்கிறா.
காவியா கார் ஓட்டு
இல்ல இல்ல, அதான் உட்காரு.
அசிங்கப்பட்டுருவோம் பயப்படுறா, தோத்துட்டா எல்லாரும் பாப்பாங்களே.
எவ்வளவு எவ்வளவு? காவியா எங்கடா? காவியா
காவியா அது உன்னை கூப்பிடுது இல்ல.
ஏய், அவன் கேட்டுட்டு இருக்கான். ஏய், இது விளையாடுவோமா?
காவியா சுத்தி காவியா.
ஏய், இது விளையாடுவோம், இது விளையாடுவோமா?
சவுண்டா இருக்கு, அது மட்டும் தவிர்த்துக்கோங்க. இப்ப காவியாவும் அப்பா வந்து பவுலிங் பண்ண போறாங்க. அம்மா, கார்டு வைக்கலையா?
கார்டு வைக்கணுமா?
ஆமா. ஏய். அது ஆஃப்ல இருக்கு.
ஆன் தான் விளையாடணும். அப்புறம் துப்பாக்கி
ஷூட் பண்ணுங்க. பக்கத்துல போ, பக்கத்துல போய் சுடு போ. ரெடியா போயிரு. ஜெட்லாம் ஓட்ட போறாமா காவியா. 140 ருபீஸ் இது. ஏய், பாத்து பாத்து. ஒரு நிமிஷத்துல பதறிட்டேல்ல. ஆஹா. சின்ன பசங்களுக்கு உள்ளது பா.
வந்துட்டு அதாவது நீங்க கோயில்பட்டியே சுத்தி இருக்கோம். அந்த ஜெயராஜனுக்கு மட்டும்தான் போயிருக்கோம். மத்த இடங்கள் எங்கேயுமே நாங்க வந்து போக முடியல. இல்ல கடை பூட்டி இருக்கு. போற இடம் பூரா இன்னைக்கு பல்பு வாங்கியிருக்கு.
பூட்டி இருக்கு, அதனால போக முடியல.
ரைட்டு. உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கல்ல, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி.
ஆமா, என்னோட ஃப்ரெண்டு
ஜெயராஜன்
தளிர் பூட்டிட்டாங்க, ரீஜெண்டும் பூட்டிட்டு
ரீஜெண்ட் பூட்டிட்டாங்க, நியூ ஸ்டோர் பூட்டிட்டாங்க. மூணுக்கு தான் மெயினா போகணும்னு போனோம். ஜெயராஜனுக்கு வந்து ஜஸ்ட் பாப்போங்கிறதுக்காண்டி போனோம், அவ்வளவுதான்.
எதுக்கு போனோம்னா அங்க ஃபன் சிட்டிக்கு தான் போனோம். அதுவும் எதுக்குன்னா என்னோட ஃப்ரெண்டுனா சீனியர் ஃப்ரெண்டு, அக்கா ஸ்கூல்ல 12th பஸ்ல நாங்க பேசுவோம், பஸ் மேட்னு வச்சுக்கோ.
அதுதான். அக்கா. school மெட்டு, ஒரே ஸ்கூல் மெட்டு. பஸ் மெட்டு.
அந்த அக்கா வந்து 12th படிக்கிறாங்க. அந்த அக்கா பேரும் காவியா தான், காவிய தர்ஷினி. அந்த அக்கா தான் கேட்டாங்க.
உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் காவிய குரு.
குருங்க யார் பேரு?
அது அந்த கதை தாத்தா பேர்,
இல்ல சொல்லுங்க,
அது தாத்தா பேரு.
நீ சொல்லுங்க. குருன்னு யார் பேரு?
தாத்தா பேர். நான் இதை சொல்லிட்டு இருக்கும் போது அது
பேசுங்க, அதை சொல்லுங்க.
அந்த அக்கா வந்து கேட்டாங்க. அவங்க வந்து ரெகுலரா சேனல் பார்ப்பாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, நீ யூடியூப் சேனல் வருவியா அப்படின்னு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலரா அவங்க நம்ம சேனலை பார்ப்பாங்க. இத்தனைக்கும் 12th தான் அந்த அக்கா. அவங்க வந்து கேட்டாங்க, இப்படி வந்து இந்த வீடியோ நீ இப்ப ஜெயராஜன் போய் இப்படி ஃபன் சிட்டிக்கு போய் வீடியோ போடு அப்படின்னாங்க. அதனால நீ போய் நம்ம போயிட்டு வந்து
இது வந்து நேயர் விருப்பம். ஆனா நாங்களும் ஏற்கனவே போகணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னோம். எங்களுக்கு மனசுல பட்டதை சொல்றேன். எனக்கு அவ்வளவா திருப்தி இல்லை. அது வந்து ஏதோ பைசா வாங்குற மாதிரி தான் தோணுது எனக்கு அவ்வளவா.
ஆனா அதுல நம்ம இன்னும் விவரமா அதை பத்தி தெரியல. நம்ம விளையாண்டோம்ல, விளையாண்டுல நமக்கு நிறைய டிக்கெட் வர மாதிரி இருந்துச்சா, அதுல நம்ம கிஃப்ட் வரும். நம்ம அதை கேட்டு கிஃப்ட் இது பண்ணணும்.
அது வந்து எங்களுக்கு இல்ல
அதாவது காசு எக்ஸ்ட்ராவா வரும், அதுல இருந்து நம்ம சம்பாதிக்கலாம். அதை நம்ம விசாரிக்கல.
விசாரிக்கலாம்னு இல்ல, அப்படி பார்த்தாலும் அந்த கார்டு வச்சு பார்க்கும்போது காசு இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது அப்படி ஏறினாலும் இதுல ஏறிடும்னாங்க. அது ஏறலையே. நான் கேட்டல, நானு டீட்டெயில்ஸ் கேட்டல. என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் போனோடனே லாக் பண்ணிடுறாங்க. நம்மள வந்து பைசா கட்டி ஒரு கார்டை கொடுத்து லாக் பண்ணிடுறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாது. நம்ம வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவங்களுக்கு லாபம் தான். சரி, ஒரு ஃபன்னுக்காண்டி போகலாம், ஒரு என்ஜாய் பண்ணதுக்காண்டி, ஒரு ரிலீஃப்காண்டி போகலாம். நிறைய கேம்ஸ் வந்து வெரைட்டிஸ் கேம்ஸ் வச்சிருக்காங்க. எனக்கு பொறுத்தளவுல அது ஓகேவா தோணல. ஷாப்பும் அப்படித்தான், ஷாப்பிங் ரேட்டும் அப்படிதான் இருக்கு.
ரேட்லாம் அதிகமா இருக்கு.
ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. என்னுடைய சொந்த கருத்தை நான் சொல்றேன். மத்த யாரையும் நான் கம்பேர் பண்ணியும் பேசல, யார் சொல்லியும் சொல்லல. என்னுடைய சொந்த கருத்து. இப்போ ஒரு இடத்துக்கு போனோம்னா நமக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குமோ, பிடிக்கலன்னா பிடிக்கலம்போம். நல்லா கொண்டு வந்திருக்காங்க, அதுல எந்த மாற்றமும் சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க.
என்ஜாய் பண்ண நல்லா இருக்கு. ஆனா இது படி
நல்லா கோயில்பட்டில ஒரு வளர்ச்சி வரணும் அப்படிங்கறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க, அதுல பாராட்டலாம்.
சரி, மாவட்டமாக போதில்லை அப்படிலாம் கடை தேவை ஆமா.
ஆனா தேவையில்லை, ரைட், அதெல்லாம் ஓகே தான். ஆனா அது ரேட்டை கொஞ்சம் அவங்க கம்ஃபர்ட் பண்ணி முடிக்கலாம். அப்புறம் வந்து இந்த கேம்ஸ் கேம்ஸ் விளையாடுறதுலையும் கொஞ்சம் அவங்க சேஞ்சஸ் கொண்டு வரலாம்.
மால்னா அப்படிதான் இருக்கு.
இது வந்து ஒன்றும் தெரியாதவங்க போய் லாக் ஆகி நிறைய லாக் ஆகுறாங்க. ஏன்னா கோயில்பட்டி மக்கள் பக்கத்துல இருக்கிற மக்கள் தெரியாம தான் போறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட், இவ்வளவு அமௌண்ட், இது இப்படி பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வரலாம்.
பிரீஃபா எக்ஸ்பிளைனே அவங்க பண்ண மாட்டாங்க.
என்னைய கேட்டா அந்த ஒவ்வொரு கேம்லையும் ஒரு 2-3 ஆட்கள் நிக்க வச்சு சொல்ல சொல்லலாம்.
தனித்தனியா ஒவ்வொரு ஸ்டாஃப் நிக்க வைக்கலாம். நிக்க வச்சு அவங்கள ஆப்ரேட் பண்ண விடலாம். ஏன்னா கொஞ்சம் பழகுற வரைக்கும் கோயில்பட்டி மக்களுக்கு இது வந்து புதுசு. அதனால அது கொஞ்சம் பழகுற வரைக்கும் கொஞ்சம் வந்து அவங்க வந்து அதை ரெடி பண்ணலாம். அது ஒண்ணுதான் சஜன் நம்மளுடைய இது. போயிட்டு வந்துட்டோம், சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான்
பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு அந்த கார்டுல? 40 ரூபா இருக்கு.
அதுக்கப்புறம் பேசுறோம். சரி, இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய இந்த மாதிரி பாருங்க, தொடர்ந்து பாருங்க. இடையில 2 நாளும் வீடியோ வராம இருந்துட்டு இந்த வீடியோ நாங்கள் எடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை தான் எடுத்திருக்கோம். இது 2 நாள் லேட்டாக தான் வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டோம் நாங்கள். சனி ஞாயிறு எங்களால் வீடியோ எடுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிட்டு. கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலுக்கு என்னைக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க.
எழுதி தரேன்.
சுட்டி காவலுடைய அடுத்த வீடியோ கண்டிப்பா வரும். பிடிச்சிருக்கவங்களுக்கு பிடிச்சிருக்கும், எங்களுக்கு அவ்வளோ. Okay, bye.
பாய்.